மன அழுத்தத்தை இல்லை டென்ஷனை, ஆங்ஸைட்டியை, அதாவது படபடப்பு, சோகம் அண்டு வருத்தம், இல்லை துக்கம், இல்லைன்னா கோபம், ஆங்க்ரி, ஃபியர் பயம், இல்லை இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் தாழ்வு மனப்பான்மை, இல்லை நெகட்டிவ் திங்கிங் எதிர்மறை எண்ணம், இதெல்லாம் நிறைய வாழ்க்கை முறை நோய்க்கு காரணம். இதெல்லாம் தான் கழுத்தில் எலும்பு தேய்மானத்துக்கோ இல்லை கழுத்தில் சர்வைக்கோஜெனிக் பெயின்னு எம்ஆர்ஐயில் கூட கண்டுபிடிக்க முடியாமல் ஒன்று வருது, அதுக்கோ இல்லை வந்து டிஸ்க் பல்ஜ் ஜவ்வு வீங்கிறதுக்கு, டிஸ்க் புரோட்ரூசன் ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறதுக்கு, டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ஜவ்வு விலகிறதுக்கு, பிரேக்கியல் நியூரால்ஜியா நரம்பு அழுத்திட்டு இருக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. இந்த மாதிரி மன அழுத்தத்தினால வர்ற இந்த சர்வைக்கல் நோய்கள்னால, சர்வைக்கோஜெனிக் பெயினோ சர்வைக்கல் ஸ்பான்லைட்டிஸ், இதனால் தலை சுத்தல் வருது. சிலருக்கு ஒரு பக்கம் திரும்ப ஒரு 10 செகண்ட் சுற்றுற மாதிரி இருக்குது. இன்னொன்று வெர்டிகோ, ரைட்டில் திரும்பினா லெஃப்டில் திரும்பினா இருட்டுற மாதிரியோ சுற்றுற மாதிரியோ இல்லை ஒரு மாதிரி பிளாக் ஆகிற மாதிரியோ இருக்குது. இது தவிர சிலருக்கு இம்பேலன்ஸ் வந்துடுது. இம்பேலன்ஸ்னால் நடக்க முடியாமல் இருக்குது. சிலருக்கு வாமிட் சென்சேஷன், வாமிட் வர மாதிரி சென்சேஷன் வருது. சிலருக்கு காதில் வலி, இல்லை காதில் சீ பிடிச்ச மாதிரி வருது, இல்லைன்னா காதுக்குள்ளே ஊன்னு டினிட்டஸ் சவுண்ட் வருது. சிலர் கண்ணு மயமயன்னு இருக்குது. சிலருக்கு தாடை வலி, பல்லு வலி எல்லாம் இருக்குது. சிலருக்கு ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்ட் ட்ரப்பீசியஸ் வலி, கழுத்தில் இந்த பக்கம் ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்ட் ட்ரப்பீசியஸ் வலி. சிலர் கை விரல் மரமரப்பு, கையில் கரண்ட் விடுற மாதிரி. சிலருக்கு செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலி, இல்லை இந்த சைடு ரிப்ஸு, கீழே இருக்கிற ரிப்ஸு, நடுவில் இருக்க ஸ்டர்னமில் வலி. சிலருக்கு அண்டர் ஆர்ம்ஸில் வலி, சிலருக்கு கையில் கரண்ட் விடுற மாதிரி, இது மாதிரிலாம் இருக்குது. சிலருக்கு மூச்சு விட சிரமம், சிலருக்கு வந்து உள்ள குத்துற மாதிரி எல்லாம் வலி இருக்குது. சிலருக்கு வேர்த்து போயிடுது. இதெல்லாம் வந்து இத்தனை சிம்டமும் டென்ஷனில், ஸ்ட்ரெஸ்ஸில், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டியில், கோபத்தில், மன அழுத்தத்தில் நேரடியாக வரல. மன அழுத்தம் போய் சர்வைக்கலை பாதித்து வருது. மூளை வந்து சொல்கிறதோட சரி, கட்டளை போடுறதோட cervical spine, thoracic, lumbar, sacrum, இந்த ஸ்பைனல் கார்டு தான் எல்லாத்தையும் செய்யுது. ஸ்பைனல் கார்டில் 400க்கும் மேற்பட்ட கெமிக்கல்ஸு செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிடில் இருக்குது. அது தவிர ஸ்பைனல் கார்டு அதில் மிதந்துட்டுருக்கு, அதில் ஜவ்வு இருக்குது, நரம்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. அது அந்த கெமிக்கல்ஸ் மூளை சொல்கிறத உணர்ந்துட்டு ஓடுனா ஓடும், பயம் வந்துச்சுன்னா அந்த இடத்த விட்டு நகர்ந்துரும். இப்போ வந்து ஒரு நெருப்பு சுட வருதுன்னா மூளை வந்து நெருப்பு சுட வருது அங்கேருந்து கிளம்புங்கன்னா அங்கேருந்து ஓடுறது எல்லாமே ஆக்ஷன் எல்லாமே ஸ்பைனல் கார்டு. கோபம் வந்து ஓங்கி டேபிளை தட்டினா கோபம் வந்தது மூளை, ஆக்ஷன் ஸ்பைனல் கார்டு. அதனால் ஸ்பைனல் கார்டுக்குள்ளே போய் இத்தனை சிம்டம் கொடுக்குது. இந்த எல்லா சிம்டமையும் சேர்ந்து அதில் சிலருக்கு 3 4 இருக்கும், சிலருக்கு 6 7 இருக்கும். அது அவங்கவுங்களோட நோயோட இது சிவியரிட்டியை பொறுத்தது. கிரானிக்கா, சூப்பர் கிரானிக்கா, அக்யூட்டா, சப் அக்யூட்டா, இதெல்லாம் பொறுத்தது. ஸோ இது பெர்மனண்ட்டாக க்யூர் ஆகணும்னா இதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸ், ஸ்பெஷலாக இதுக்குன்னு இருக்கிற நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ் பண்ணால் க்யூர் ஆயிரும். அதை நான் இந்த வீடியோவில் கொஞ்சமாக சொல்லித்தரேன். ஆனால் அதுக்கு நிறையா எக்ஸசைஸ் இருக்குது. அது தெரிஞ்சு பெர்மனண்ட்டாக க்யூர் ஆகணும்னா உலகத்தில் எங்கே இருந்தாலும் ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் 10 நாளைக்கு ஆன்லைனில் 1 ஹவர் டெய்லி எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து அதை க்யூர் பண்ண முடியும். இப்போதைக்கு நான் சில எக்ஸசைஸ் எக்ஸாம்பிளுக்கு சொல்லித்தரேன். இப்படி வச்சு rotation clockwise 7, rotation anti clockwise 7, shoulder bracing exercise 7. அப்புறம் இந்த மாதிரி வச்சுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10, 1 2 3 4 5 6 7 8 9 10, 2, 10 counts, 2 3 1 2 3 4 5 6 7 8 9 10, 3 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி 7 7 தடவை செய்யணும். இந்த மாதிரி செய்கிறப்போ கண்டிப்பாக இந்த வலி குறையும். இது மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.